ஒழுக்கம், ஒழுக்கத்தை பத்தி நீங்க சொல்லியே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் ஒழுக்கமாக இருப்பார்கள், கட்டுப்பாடாக இருப்பார்கள், அதுல ரோசம் உள்ளவர்களாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கை ஒரு கணவனுக்கு மனைவி மீது வருமாக இருந்தால் அதான் மிகப்பெரிய நிஅமத். இன்றைய காலத்துல அதுதான் மிகப்பெரிய ஒரு நிஅமத் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு இழந்து கொண்டிருப்பது நிறைய குடும்ப வாழ்க்கையில நீங்க பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இழந்து போய் கொண்டிருப்பது அதுல தான். நிறைய செய்திகள் நம்ம கேள்விப்படுகிறோம். எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக மோசமான ஒரு காலகட்டத்தை எனது அடைந்திருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் வசதி படைத்த சில கணவன்மார்கள்லாம் வீட்டில் Camera பூட்டிக்கிறான், கூட்டி ஆன்லைனில் இங்கே Cheq பண்ணி நிற்கிறது. எங்க இங்கே இருந்து வீட்டில் கேமராவை போட்டு வச்சு ஆன்லைனில் இங்கே செக். இந்த வாழ்க்கையா இது? இது வந்து என்னது, நீங்க ஆன்லைனில் Cheq பண்ற அளவுக்கு வாழ்க்கை மாறிட்டேன்னு சொன்னால் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன, அந்த வாழ்க்கையில எந்த விதமான அருளும் கிடையாது. அந்த நிலைமை வரக்கூடாது. அப்படி அந்த அளவுக்கு எல்லாம் பூட்டு நான் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், நான் எல்லாத்தையும் என்னது வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஊர் ஃபுல்லாக அவனை Camera போடணுமா? இயலாது. ஆனால் வீடு ஃபுல்லாக போட்டு அவர் வாட்ச் பண்றாராம். ஏன்னா வெளியே போன நேரமாவது அவருக்கு தெரிய வருமா? வெளியே போன நேரமா? இது ஒரு வாழ்க்கையா? வாழ்க்கையே அல்ல. அப்ப இந்த அளவுக்கு போன வாழ்க்கையை விட நம்மளுக்கு எதுவுமே இல்லை. சாதாரண வீடு அல்லது கூலி வீடு, நம்மளுக்கு வாட்ச் பண்றதை விட்டு பேசுறதுக்கே ஒரு உபகரணம் இல்லை. ஆனாலும் நிம்மதியாக இருக்கிறீங்கன்னு வைங்க. அது எதன் காரணமாக இருக்கிறீங்க? ஒழுக்கத்தால தான். அவர்கள்ட்ட ஒழுக்கம் உண்டு என்பதை நீங்க லைஃப்ல காண்றீங்க. அன்றாடம் அதை ஒரு கணவனால் உணர முடியும். என் மனைவியிடத்துல ஒழுக்கம் வந்து நிறைய உண்டு, அல்லது என் கணவரிடத்தில் ஒழுக்கம் நிறைய உண்டு என்பதை மனைவியால் என்ன செய்ய முடியும்? உணர முடியும். அந்த உணர்வு எங்களோட குடும்ப வாழ்க்கையில இருந்துட்டு சொன்னால் அதுதான் மிகப்பெரிய ஒரு நிம்மதி. அதுவும் இஸ்லாத்தை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஒழுக்க வாழ்க்கைக்கு ஏனைய எல்லாவற்றையும் விட முக்கியத்துவம் கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். இபாதத்தை ஒரு புறம் வைத்து விட்டு, அல்லாவை நெருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒரு புறம் வைத்து விட்டு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது? ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையோட ஒழுக்கத்தை இஸ்லாம் என்ன செய்யுது? முக்கியத்துவம் கொடுக்குது. இல்லைண்டா பள்ளி சிறந்தது என்று சொல்லிருக்கணும், பள்ளி சிறந்தது என்று சொல்லிக்கணும். இன்றைக்கு முஸ்லீம் அல்லாத சமுதாயத்தினரெல்லாம் பெண்களை வந்து வரவானான்னு ஒரு வாரம் சொல்ல மாட்டாங்க மதஸ்தலத்துக்கு. ஏனென்றால் அது இல்லாம போச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான் அவங்களுடைய மதஸ்தலம் எல்லாம். இன்றைக்கு மதஸ்தலத்துக்கு ஆட்கள் வருவதற்கான முதல் ரீசனே அதுதான். அவர்களுக்கான அந்த ஏற்பாடுகள் நடந்திருப்பான். 4 பேர் தான் என்ன செய்வார்கள், இருப்பார்கள். ஆனா இங்க அப்படி இல்லை, பெண்கள் வராமல் இருப்பது அளவுக்கு என்ன சிறந்தது என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் ஒழுக்கத்தின் காரணமாக வைத்திருக்கிறது. ஒழுக்கத்தின் காரணமாக வைத்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இது நமது குடும்ப வாழ்க்கையில் வந்திருக்கிறதாண்டு பாருங்கள், இருக்கிறதாண்டு பாருங்கள். அந்த ஒன்று மட்டும் போதும் உங்களது மறுமை வாழ்க்கை அப்படின்னு நினைங்க. குடும்ப வாழ்க்கையில் அது இல்லையே, இது இல்லையே, இது இல்லையே, இன்னும் பிரச்சனை இருக்கிறதே, பேச்சு சரியில்லையே, இதெல்லாம் விட்டுட்டு ஒழுக்கம் சரியா இருக்குதான்னு பாருங்க. உங்களுக்கு அது முதலாவது கிடைச்சிட்டான்னு பாருங்க, அவ்வளவுதான். இது மாதிரி ஒரு நிஅமத் வேற எந்த நிஅமத்தும் இருக்காது. ஆனால் இப்படிப்பட்ட நிஅமத்தான வாழ்க்கை எங்களுக்கு கிடைத்து விட்டால் அதை பேணுவதும் சீர்குலைப்பதும் எமது கையில் என்று நான் சொன்னேன்.
இதை வந்து நிறைய பேர் பேன்றதாக எப்படி நினைக்கிறாங்கன்னா, அந்த நம்பிக்கையை மட்டும்தான். எனக்கு நம்பிக்கை, எனக்கு என்னது நம்பிக்கை, அந்த மனைவியையும் ஆர்வம் ஊட்டுவது. நீ எங்க வேணாலும் போ, என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, எனக்கு உன் மீது நம்பிக்கை உண்டு, எனக்கு உன் மீது நம்பிக்கை உண்டு, இப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. நீங்க எங்க வேணாலும் போ, என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. மனைவி கேட்பா, நம்ம தூரமாக இருக்கிறனால எந்த த்ரீ வீலர்ல போக வேண்டிய, அதை பத்தி நீயே கேட்கிறாய், உனக்கு தானே தெரியும் நம்பிக்கை எதுன்னு சொல்லி, நீ எதுல வேணுமானாலும் என்ன செய், நீ போ இப்படின்னு மனைவிக்கு என்ன செய்யறது, நல்ல நம்பிக்கை என்ற சூழல்ல எல்லா பகுதிகளையும் இஸ்லாத்தை படிக்காம, இஸ்லாத்துல வழிகாட்டல்களை தெரியாமல் எல்லா விஷயத்தையும் திறந்து கொடுப்பது, எல்லா விஷயத்தையும் திறந்து கொடுப்பது. உங்களுக்கு மனைவி மீது நம்பிக்கை உண்டு, சைத்தான் மீது நம்பிக்கை உண்டா? இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைத்தான் எங்கெங்கெல்லாம் இருப்பான்னு சொல்லிக்கிறாங்க. என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், உயர்ந்த நம்பிக்கையை சீர்குலைக்கக்கூடிய அமைப்பில் எங்கேயும் நடந்து கொள்ளக்கூடாது. சிலர் செய்வார்கள், என்ன செய்வாங்கன்னா, பிஸ்னஸை பற்றி சொல்லுவாங்க, நாங்கள் வந்து இவர் என்ன பெரிய நம்பிக்கையாளர் நினைச்சிருந்தோம், இவர் துரோகமே செய்ய மாட்டான்றது அவன்கிட்ட கையில் கொடுத்தேன், இப்படி ஒன்று செஞ்சுட்டு போயிட்டானேண்டு. ஆனால் அவனோட வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் துரோகம் செஞ்சிக்க மாட்டான், யாருக்குமே துரோகம் செய்திருக்க மாட்டான். உனக்கு தான் முதல் துரோகமாக இருக்கும். காரணம் என்ன? இறைவனுடைய சட்டங்களை நீ விட்டது, இறைவன் சொல்ற வழிகாட்டல் அங்க நடைமுறைப்படுத்தாது. நம்பிக்கைன்ற பேரை நீ அப்படி கொடுத்த உடனேயே என்ன நடக்கும்? அவன் மீது வைத்த நீ அந்த நம்பிக்கை இறைவன் மீது வைத்து, இறைவனுடைய வழிகாட்டல் மீது வைத்திருந்தா என்ன செஞ்சிருப்பாய்? எழுதியிருப்பாய். உங்கள எனக்கு நம்பிக்கை, என்னல நம்பிக்கை, சைத்தான்ல ரெண்டு பேருக்கும் நம்பிக்கை கூடாது. யாருக்கு இருக்கக்கூடாது? நம்ம ரெண்டு பேருக்கும் யாரில் நம்பிக்கை? சைத்தான நம்பிக்கை இருக்க மிக கவனமாக இருக்க வேண்டும். அப்ப நாம் அதாவது நமது எந்த குடும்ப வாழ்க்கையில் எந்த நிம்மதி இருக்கிறதோ, எந்த மனைவி நமக்கு முழுமையாக நிம்மதியாக கிடைக்க வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீர்களோ, அது முழுமையாக இருக்க வேண்டும் என்றால் மார்க்கம் சொல்ற விஷயங்களை அதனுடைய லாஜிக் புரிந்ததோ இல்லையோ, அதனுடைய அர்த்தங்கள் நம்மளுக்கு விளங்கியதோ இல்லையோ, மார்க்கம் சொல்லுது, நான் அதை செய்யணும். மார்க்கம் அந்த சட்டத்தை என்ன செய்து சொல்லுது, அதை நான் செய்கிறேன் என்று நீங்க நடைமுறைப்படுத்தினீங்க என்று சொன்னால் அந்த அருளை பாதுகாத்துக் கொள்ள முடியும், அந்த நிம்மதியை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இல்லையா, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நீங்கள் உருவாக்கிய அந்த கட்டிடம் சிதைவதை உங்களோட வாழ்க்கையில் என்ன செய்யலாம், நீங்கள் காணலாம்.